சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
ஆமாம் சேகர், ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதனால தான் நான் உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறேன். இன்ஃபேக்ட் இது ரொம்ப சீரியஸான கேஸ். அவங்க உடம்புல மூணு டேஞ்சரஸ் பிளாக்ஸ் இருக்கு. எனிஹோ இந்த கேஸை நீ என்கிட்ட தான் அனுப்ப போகிற, அதனால தான் நான் முதல்லயே இதை உங்ககிட்ட சொல்கிறேன். ஓகே ஓகே, எனிஹோ நானே அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். ம், உங்களை ரெஃபர் பண்ண டாக்டர்கிட்ட தான் பேசிகிட்டு இருந்தேன். ஏம்மா உங்கள் கூட வேறு யாருமே வரலையா?
இல்லை டாக்டர்.
சாதாரணமாக ஒரு பேஷண்ட் கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது, ஆனால் நீங்கள் தனியாக வந்திருக்கீங்க, அதனால தான் இதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். உங்கள் ஹார்ட் வால்வில் மூணு பிளாக்ஸ் இருக்குமா. அந்த மூணு பிளாக்ஸுமே ரொம்ப டேஞ்சரான இடத்துல இருக்கு. அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பைபாஸ் சர்ஜரி பண்ணியே ஆகணும்.
பகவானே.
ஏம்மா உங்கள் ஹஸ்பண்ட் எங்கம்மா?
இல்லை சார்.
என்னம்மா சொல்றீங்க? இது ரொம்ப சீரியஸ் ஆப்ரேஷன் ஆச்சே, என்ன பண்ண போறீங்க?
பைபாஸ் ஆப்ரேஷன் பண்ணோன்னா ரொம்ப செலவாகுமா டாக்டர்?
இங்க பாருங்கம்மா, எங்ககிட்ட மூணு பேக்கேஜஸ் இருக்கு. வசதியானவங்க, மிடில் கிளாஸ், ஏழ்மையானவங்கன்னு நாங்கள் மூணு விதமாக பிரித்து வச்சிருக்கோம். உங்களை மாதிரி ஆனவங்களுக்கு கடைசி ரேஞ்சில் பைபாஸ் சர்ஜரி பண்ணிடலாம். ஆப்ரேஷன் செலவு ஒரு ஒன்னே கால் லட்சம் ஆகும். மருந்து மாத்திரை ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய், மொத்தம் சேர்த்தா ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய் ஆகும். ஒரு வாரத்துக்கு நீங்கள் இங்கே தங்கியே ஆகணும். ரேஞ்ச் வாரியாக பிரித்து வச்சாலும் ஆப்ரேஷன்லையும் வைத்தியத்திலையும் எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காதுமா. உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் பார்த்துப்போம். ம், ஜஸ்ட் இந்த ரூம் விஷயத்தில் கொஞ்சம் வித்தியாசங்கள் வரும், அவ்வளவுதான்.
டாக்டர், ஆப்ரேஷன் இல்லாமல் மருந்து மாத்திரையில சரி பண்ண முடியாதா?
என்னம்மா நீங்கள் எவ்வளோ சீரியஸாக நான் பேசிகிட்டு இருக்கேன், நீங்கள் திரும்ப திரும்ப அதையே சொல்கிறீங்களே. இது ரொம்ப சீரியஸான ஆப்ரேஷன்மா. ஒரு விஷயத்தை நான் ஓப்பனாக சொல்கிறேன், இந்த ஆப்ரேஷனை பண்ணால் கூட ஐம்பது சதவீதம் தான் நீங்கள் பிழைக்கிறதுக்கே வாய்ப்பு இருக்கு. மற்றதெல்லாம் கடவுள் கையிலம்மா. நீங்கள் சீக்கிரம் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டா நல்லது. அதுவும் ரெண்டு மாசத்துக்குள்ள பண்ணியே ஆகணும். நீங்கள் ராமசேகர் எழுதி கொடுத்த மருந்து மாத்திரைகளை நிறுத்திடுங்க. இப்போ நான் எழுதி கொடுக்குற மருந்து மாத்திரைகளை நீங்கள் சாப்பிடுங்க. ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அதை சாப்பிட்டாகணும்.
இந்த மருந்து மாத்திரைக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும் டாக்டர்?
அதுங்களா, அது வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகும்மா. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆப்ரேஷன் பண்ணுற வரைக்கும் நீங்கள் இந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டு தான் ஆகணும். ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ம், சரி, இந்த ரிப்போர்ட்ஸ் எல்லாம் இங்கேயே இருக்கட்டும். அடுத்த வாரம் நீங்க வரும்பொழுது இதை எடுத்துக்கலாம். இந்தாங்கம்மா, பார்த்துமா,
வரேன் டாக்டர்.
வாங்க.
ஏங்க மாமி மாதிரி இல்ல? அதாங்க காஞ்சனா கூட இருப்பாங்களே அந்த மாமி. அவங்களுக்கு என்ன உடம்புக்கு?
ஏய் ஏய், அதே மாமி தாண்டி.
மாமி மாமி
இப்ப என்ன பண்ணணுங்கிற? வா வாடி.
இல்ல. Good morning doctor.
S, உட்காருங்க ப்ளீஸ். சிட்.
வணக்கம் டாக்டர்.
இப்போ போனாங்களே மாமி, அவங்களுக்கு என்ன டாக்டர் உடம்புக்கு?
ஏன், அவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
ஆ, வேண்டியவங்க.
நார்மலாக ஒரு பேஷண்ட்டை பற்றி நாங்கள் இன்னொருத்தர்கிட்ட சொல்லக்கூடாது.
இல்ல அவங்க ரொம்ப வேண்டியவங்க, அதனால தான் கேட்குறேன்.
அவங்க ஹார்ட்ல மூணு பிளாக்ஸ் இருக்குமா, ரொம்ப சீரியஸ் கண்டிஷன். ரெண்டு மாசத்துக்குள்ள ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியே ஆகணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்து. பாவம் ரொம்ப ஏழை போல இருக்கு.
ஏய், முதல்ல உன் பிரச்சனை என்னன்னு டாக்டர்கிட்ட சொல்லு.
இல்ல டாக்டர், அடிக்கடி தலை சுத்தல் வருது, மயக்கமா இருக்கு. அதான் பிபி ஏதாவது இருக்குமோன்னு பார்க்கலான்னு வந்தேன்.
ஏய், காஞ்சனாவோட குடுமி மாதிரி கூடவே தெரிஞ்சுக்கிட்டு ஐயம்பேட்டை வேலை பார்த்துட்டு இருந்தாலே மாமி, அவளுக்கு சரியான கூலியை கொடுத்துட்டான் ஆண்டவன். பாவம் செஞ்சவங்களுக்கு தான் இந்த மாதிரி பெரிய பெரிய வியாதியெல்லாம் கொடுப்பாண்டி.
அப்படி என்னங்க பாவம் பண்ணாங்க அந்த மாமி? நீங்க திங்கிற சோத்துல மண்ணள்ளி போட்டாங்களா? உங்களுக்கு காஞ்சனா பிடிக்கலங்கிறதுக்காக யாருமே அவளோட பழகக்கூடாதா? அப்படி பழகுனா அவங்க பாவீங்களா?
ஏ நிறுத்துரி, மாமி பார்த்தாவது திருந்து. எப்பவும் போல நீ காஞ்சனாவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, அப்புறம் பைபாஸ் இல்ல உனக்கு ஹைவே ஆபரேஷன் பண்ற மாதிரி ஆயிரும்.
ச்சே, ஏன் இப்படி அவச்சொல் பேசுறீங்க? முதல்ல உங்க வாயை கழுவுங்க.
ஏ, என் வாய் என்ன கப்பன் சாசர அடிக்கடி கழுவுறதுக்கு? எங்க வயிற்றுல கிடுகிடுன்னு விலைவாசி மாதிரி ஏத்துன எல்லாத்தையும் ஆண்டவன் எப்படி களை எடுத்தான் பாத்தியா? முதல்ல அந்த காஞ்சனாவை ஜெயிலுக்கு அனுப்பிச்சான், அதுக்கப்புறம் இந்த மாமியை ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சான். ஆண்டவன் அடிச்சா நாக்கு வெளி தள்ளுற மாதிரி தான் அடிப்பான்.
ஆ, நான் தெரியாம கேக்குறேன், உங்க அம்மா கூட தான் உடம்பு சரியில்லை, அப்ப அவங்க என்ன பாவியா?
ஏய், எங்க அம்மா பத்தி மட்டும் பேசாத, அவங்க புண்ணியவதி.
ஆ, மகா புண்ணியவதி. சரி, எனக்கு கூட தான் அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது, அப்ப நான் பாவியா?
டேய், நீ என்னதான் என் கூட சண்டை போட்டாலும் நீ நல்லவ. என் அம்மா உன்னை விட நல்லவங்க. அதனாலதான் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வருது. நம்ம சொத்தை எங்கிருந்தோ வந்த எச்ச பொறிக்கு நாய்கள்லாம் திங்குது. அது காரணம் யாரு? அந்த காஞ்சனாவும் மாமி தானே.
இது பாருங்க, எப்பவுமே அடுத்தவங்க படுற கஷ்டத்தை பார்த்து நம்ம சிரிக்க கூடாது. ஏன்னா நாளைக்கு இதே நிலைமை நமக்கும் வரலாம். அது மட்டும் இல்ல, நமக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. அதனால இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, அப்புறம் அந்த பாவம் நம்மள சும்மா விடாது.
அட போடே, நாம தப்பானவங்க இல்லையே, கெட்டவங்களை கூட வச்சுட்டு உதவி செய்யலையே. மாமி செஞ்சா அனுபவிக்கிறா. இங்க பார், கடவுளோட கம்ப்யூட்டர்ல என்னைக்குமே தப்பு வராது, எந்த வைரஸும் அட்டாக் பண்ணாது. அப்படி ஏதாவது கோளாறு வந்தா தான் நீ சொன்ன மாதிரி நடக்கும். இங்க பாரு, நான் நல்ல மூட்ல இருக்கிற, நிம்மதியா தூங்கணும். நீ கம்முன்னு படு.
ச்சே.
எதா சேவா? குழந்தை பிள்ளைக்கு சொல்ற மாதிரி எவ்வளவு தெளிவா சொல்ற, சேன்னு வர. இந்த காலத்துல நல்லது சொன்னா யாருக்கு எடுபடாது. ராஜா, நீ நிம்மதியா தூங்குடா. மாமிக்கு சங்கு தான்.
மணி, டாக்டர் என்ன சொன்னாரு?
ஒரு நிமிஷம் இரு, இதோ வரேன்.
எங்க போறீங்க?
வரேன்டி.
மணி, என்ன மணி?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, உட்காரு. இந்த முதல்ல ஆக்காட்டு. ஆ,
ம், சர்க்கரை எல்லாம் கொடுக்கறத பார்த்தா நல்ல விஷயம் தான். டாக்டர் என்ன சொன்னாரு?
டாக்டர் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டார். தேவையில்லாம ஏழாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்திருக்க. அவர் ஒன்றும் இல்லைன்னு சொன்னாதான் நம்புவியா?
டாக்டர் உங்களுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாருல.
அதாண்டி ஆஞ்சியோகிராம் பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் ஒன்றும் இல்லைன்னு சொன்னேன். ஆஞ்சியோகிராம் பார்த்து டாக்டர் அதான் சொன்னார் ஒன்றும் இல்லைன்னுட்டு.
அப்ப ஏன் இப்போ தடுமாறுனீங்க? முகம்லாம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு.
அது வேற ஒன்றும் இல்லடி, இந்த ரெண்டு வாரமா உருளைக்கிழங்கு வாழைக்கான்னு வாயை கட்டாம சாப்பிட்டுட்டேனோன்னோ, அதுல வந்த வென வாய்வு அதிகமாயி வயிறு உபசத்தினால தலை சுத்தல் வந்துட்டு, வேற ஒன்றும் இல்லை. ஏண்டி என்னாச்சு?
ஆ, இது மெடிசன்ஸ் எல்லாம் எழுதி கொடுத்தாரா?
எதுக்கு இல்லாத நோய்க்கு எதுக்கு வைத்தியம்? டாக்டர் ராம்சேகர் எழுதி கொடுத்த மருந்து மாத்திரையே சாப்பிட்டா போறோம், வேற ஒண்ணு வேண்டான்னு சொல்லிட்டார்.
அப்பாடா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு. ஆனா நான் மட்டும் அப்பவே நினைச்சேன், இந்த மாதிரி பணக்கார வியாதிங்கெல்லாம் நம்மள மாதிரி ஏழைங்களுக்கெல்லாம் வராதே, அதுலயும் உங்களை மாதிரி நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு வராதேன்னு. அது சரியாதான் போச்சு.
எங்க அம்மா என்னை பெத்து வளர்த்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அப்புறம் உன் லட்சியத்துல நீ ஈடேறினா தான் நான் உன்னை வந்து பாப்பேன்னு சொல்லிட்டு என்னை அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்க தானே மன்னி எனக்கு ஒரு தாயா இருந்து நான் உடஞ்சு போன நேரத்துல எல்லாம் நான் தாங்கி பிடிச்சிங்க. உங்களுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன். ஏன் உயிரை கொடுத்தாவது நான் உங்களை காப்பாத்துவேன் மன்னி. நான் உங்களை சாக விட மாட்டேன் மன்னி. ஏன் மன்னி அழறீங்க? இங்க பாருங்க, டாக்டர் தான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாருல்ல, அழக்கூடாது. ஆ,
அது இல்லடி, எங்கேயோ பிறந்த எங்கேயோ வளர்ந்த கூட பிறந்தவா எல்லாரையும் உதறி தள்ளிட்டு பெத்தவா பேச்ச கேட்காம இவன் தான் என்னை கடைசி வரைக்கும் வச்சு காப்பாத்துவான்னு நம்பிண்டு ஒருத்த பின்னாடி ஓடி வந்தேன். ஏமாந்து போனேன். யாரும் இல்லாத இந்த அனாதைக்கு அன்பு ஆதரவு காட்டுறதுக்கு நீ எனக்கு கிடைச்சியே, அது நான் செஞ்ச புண்ணியண்டி.
நீங்க அனாதைனா நான் யார் மன்னி? எல்லாரும் இருந்தும் நானும் அனாதை தானே. நீங்க என் மேல காட்டின அன்பும் அனுசரணையும் அது கடலை விட பெருசு மன்னி. அதுக்கு ஈடு என எதுவுமே கிடையாது. அதுக்கு முன்னாடி நான் காட்டின அன்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை மன்னி. சரி, சும்மா அழுது உடம்பு கெடுத்துக்க வேண்டாம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு மனசுக்கு. சரி படுங்க, படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் போய் வத்த குழம்பு வச்சு சுட்டாப்பளம் பண்ணி எடுத்துட்டு வரேன். ரெண்டு பேரும் ஜம்முன்னு சாப்பிடலாம் என்ன? சரி, சும்மா சும்மா அழக்கூடாது, படுத்துக்கோங்க.
பகவானே, அவகிட்ட இப்படி ஒரு பொய் சொல்லிட்டேனே, எப்படி சமாளிப்பேன்?
போட்ட காஞ்சனா,
ஆ, எங்க போறீங்க?
போகணும்னு நேரம் வந்தா போய்த்தானே ஆகணும்.
என்ன சொல்றீங்க?
இல்லை வேலைக்கு போகிறத பற்றி சொன்னேன். அதான் இன்னைக்கு ஒன்றும் இல்லைன்னு ஆயிடுத்தே. அங்கே போனாலாவது குழந்தைகள் முகத்தை பார்த்தாலாவது என் கஷ்டத்தெல்லாம் மறந்து கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம் இல்லையா?
ஓ சரி, போயிட்டு வாங்க, நானும் வேலைக்கு கிளம்புறேன்.
இருடி, நான் முதல்ல போயிடுறேன். நீ முதல்ல போனேன்னா அப்புறம் நேக்கு தாண்டி கஷ்டமா இருக்கும்.
ஆ, என்ன என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி முரடா பேசுறீங்க?
சிச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ம், நேரம் வந்துடுத்து, அதனால தான் முதல்ல போறேங்கிறேன்.
இல்ல, நீங்க அப்பால இருந்தே பூடகமாவே பேசிட்டு இருக்கீங்க. அடுத்து உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா ஆயிரம் தத்துவம் சொல்றீங்க. உங்களுக்கு ஏதாவதுன்னா இப்படி உடஞ்சு போயிடுறீங்களே மன்னி. ஏன் மன்னி, பயமா இருக்கா?
ம், எனக்கு என்னடி பயம்? சொல்றதுல என்ன இருக்கு காஞ்சனா? நெருப்புன்னா வாய் சுற்ற போறது. காஞ்சனா, சாவு வந்துட்டா நாம இருக்கிறதில்ல, நாம இருக்கிறச்சு சாவு வர்றதில்ல. இப்ப எதுக்காக அதை பத்தி பயப்படணும்? எல்லாரும் ஒரு நாள் போய்த்தானே ஆகணும். என்ன ஒருத்தர் மேல ஒருத்தர் பாசம் வச்சுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். விட்டுட்டு போறச்சே வேதனை தெரியாது. இதை பாரு காஞ்சனா, நீ கூட பாசத்தை குறைச்சிக்கிறது கொஞ்சம் நல்லது.
இங்க பாருங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல. நீங்க வேலைக்கு போகணும்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க. சும்மா எதையாவது பேசி என்ன குழப்பிட்டு இருக்காதீங்க, கிளம்புங்க.
போகத்தான் போறேன், பின்ன உன்னோடய இருக்க போறேன்.
காஞ்சனா,
வாங்க நீ.
எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். மாமி, இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு?
அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அது ஒன்றும் இல்லை காஞ்சனா, நானும் அவரும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். அப்போ நான் அங்கே மாமி பார்த்தேன். ஆனால் மாமி என்னை கவனிக்கல. அதுக்கப்புறம் டாக்டரை பார்த்து அவங்க உடம்புக்கு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
உண்மையை சொல்லிடுவாளோ?
அதான் உங்களை நேரில் பார்த்து விசாரிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
அதுக்கு என்ன இருக்கிறது இருக்கும். இதுக்காக அவ்வளோ தூரத்துலேருந்து மெனக்கெட்டு வந்தேளாக்கும். காஞ்சனா, நோக்கு அப்பவே நேரமாறுதுன்னு சொன்னேன், கிளம்ப.
ம், என்ன நீங்க அண்ணி வந்திருக்காங்க, இப்ப போய் போ போன்றீங்க. என்ன வேலைக்கு ஒரு நாள் லேட்டா பண்ணா கூடிய முழுகி போயிடும். சும்மா இருங்க, உட்காருங்க. நீ என்ன சாப்பிடுறீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும் காஞ்சனா, மாமியை நீ தான் நல்லபடியாக கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு ஒன்றை விட்டா வேற யார் இருக்கா?
என்ன இப்படி சொல்றீங்க? என் மண்ணியை நான் விட்டுருவேனா? அவங்க இல்லைன்னா எனக்கு என்ன ஆயிருக்கும்னு சொல்லவே முடியாது.
மன்னிக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னால தாங்க முடியாது.
ஐயோ போருண்டி, சீக்கிரம் புறப்படுற வழியை பாரு. சுவாதியை ஸ்கூலுக்கு அழைச்சின்னு போக வேண்டாமா?
ஐயா, என்ன நீங்க என்ன வேலைக்கு போ வேலைக்கு போங்கிறீங்க? அண்ணி எவ்வளவு நாள் கழிச்சு வந்திருக்காங்க. நீங்க போங்க, நான் கொஞ்ச நேரம் அண்ணிக்கிட்ட பேசிட்டு அப்புறம் போறேன்.
எது மாமி இந்த நிலைமையில எப்படி வேலைக்கு போக முடியும்?
சொன்னா கேட்டா தானே, வீட்ல இருந்து ரெஸ்ட் எடுங்கன்னா இல்ல இல்ல எனக்கு அங்க போய் குழந்தைங்க முகத்தை பார்த்தா தான் நிம்மதியா இருக்குங்கிறாங்க. நான் என்ன பண்றது?
என்ன மாமி?
இல்லம்மா, ஆத்துலயே படுத்துன்னு இருந்தா பித்து பிடிச்ச மாதிரி இருக்கும். ஹோமுக்கு போனா கொஞ்சம் தேவலையா இருக்கும் இல்லையா, அதான்.
அதுவும் சரிதான். உடம்பு சரியில்லாம வீட்டுல உட்காந்துருந்தோம்னா எதேதோ யோசிக்க தோணும். இருந்தாலும் நீங்க
அப்புறம் நாம ரெண்டு பேரும் சாவகாசமா பேசலாமே. இவ முதல்ல கிளம்பட்டோம், இல்லைன்னா அந்த ராட்சசி இவளை பாடாப்படுத்தி பாயா சுட்டிடுவா.
ம் ம்
அதுக்கு நாம காரணமா இருக்க வேண்டாம்ல, அதனால தான் சொல்றேன்.
இதுக்கு மேல நான் இங்க இருந்தேன்னு வைங்க, எனக்கு கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளிடுவாங்க. அண்ணி வாங்களேன், அப்படியே பேசிட்டே நடந்து போலாம்.
ஆ
அவங்க இருக்கட்டுமே காஞ்சனா, இருக்கட்டுமே.
ஆ
இல்ல மாமி, டைம் ஆச்சு. சரி போற போக்குல உங்களை வந்து அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். காஞ்சனா நான் கிளம்புறேன், இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்கறேன். ம் வரேன் மாமி.
அப்படியா?
ம்
ம் சரி.
வரேன்.
ம் என்ன மணி நீங்க என்ன துரத்துன துரத்துல பயந்து அவங்க போயிட்டாங்க பாருங்க. சும்மா எதுக்கு அவளுக்கு பயப்படுறீங்க? அவன பெரிய ஜான்சி ராணியா? ஆ நான் வரேன், சாப்பிட்டு போங்க, வெறும் வயித்தோட போகாதீங்க.
சரி, நீ பத்திரமா போயிட்டு வா.
ஆ
ஹலோ புடவை வியாபாரி, வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு தானே வந்திருக்க? ஆனாலும் நீ கொடுத்த புடவைய நேத்து ரஜினி கட்டிக்கிட்டு மேலையும் கீழையும் ஜவுளி கடை பொம்மை மாதிரி சுத்திக்கிட்டே இருந்தா. ஓம் பஞ்சத்தை பத்தி தெரியாம உனக்கு போய் அந்த ஆளு பட்டு புடவை வாங்கி கொடுத்துருக்கான். ரெண்டு மூட்டை அரிசியாவது வாங்கி கொடுத்திருந்தா அட்லீஸ்ட் பாவம் கஞ்சி காய்ச்சாவது குடிச்சிருப்ப. இல்ல என்னமோ நியாயம் வெல்லும் தர்மம் கொல்லுன்னு குதிப்பியே. இப்ப புடவை விக்கிற அளவுக்கு பிச்சைக்காரி ஆயிட்ட பாத்தியா?
ஏய் சும்மா இந்த மா.
காஞ்சனா,
ஐயோ, நடமாடும் நீதிமன்றமே இறங்கி வருதுப்பா, நான் கிளம்புறேன்.
என்னம்மா
ரஜினி எல்லா விஷயமும் சொன்னா. மாப்பிள்ள ரொம்ப வருத்தப்பட்டாரு. இந்த கவிதா தான் ஏதோ புரியாம பேசிட்டு இருக்கா. அவ கிடக்குறா விடு.
அவங்க ஒன்றும் தப்பா சொல்லலையேம்மா, உண்மைதானே சொன்னாங்க. நான் புடவை வித்து தான் பணம் வாங்கினேன், அதுல எந்த தப்பும் இருக்கிறதா எனக்கு தெரியல. அதை அவங்க கேவலம் நினைச்சா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
புடவை வாங்காமலேயே பணம் கொடுக்கணும்னு நினைச்சாளாம். ரஜினி கேட்டதுக்கு நீ ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னியாமே.
என் மண்ணிக்காக நான் கஷ்டப்படலாம், நீங்க எதுக்குமா சும்மா பணம் கொடுக்கணும்?
சரி, மாமிக்கு ஆஞ்சியோகிராம் எடுத்தாச்சா? டாக்டர் என்ன சொன்னாரு?
அப்பா, கடவுள் புண்ணியத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாராம். அது சும்மா கேஸ் ப்ராப்ளம் தான்.
மாமிக்கு உடம்பு சரியில்லைன்னதும் உன் முகம் வாடி போயிருந்தது. இப்பதான் உன் முகத்துல சிரிப்பே வந்திருக்கு.
உடல்ல உயிர் இல்லைன்னா சிரிப்பு இருக்காதுமா.
அதுவும் சரிதான். இப்பதான் மாமி உடம்புக்கு ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, நீ சந்தோஷமா இரு. இல்லைன்னா எங்களுக்கு கஷ்டமாயிடும்.
சரிம்மா, நான்
ம்.
உங்க பேர் தான் கல்யாணியா?
ஆமாம் சார், இந்த சொத்தை வேற ஒருத்தர் பேருக்கு மாற்றி எழுதணும்.
அவங்க யாரு?
அவ என் தங்க காஞ்சனா.
திடீர்னு இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு நீங்க ஏன் வந்தீங்க?
நான் ரொம்ப நாளைக்கு இருக்க மாட்டேங்க.
இருக்க மாட்டேன்னா?
என் முடிவு நெருங்கிடுத்து. டாக்டர் எனக்கு ரெண்டு மாதம் கெடு கொடுத்துருக்கார். அதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன் சார். அதனால தான் காஞ்சனா பேரில் உயிலை மாற்றி எழுதுறேன்.